Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். இது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வச்சு நம்ம வந்து எப்படியாவது அஞ்சலி கிட்ட அபியை பற்றி தப்பு தப்பாக போட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு, பாத்தியா அஞ்சலி உன் புருஷனவே மன்னிப்பு கேட்க வச்சுட்டான்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசுகிற மாதிரி சுந்தரி வந்து பேசிட்டு இருக்காங்க. உடனே நம்ம அஞ்சலி வந்து, இல்லை அபி பேசினதுல எந்த தப்பும் கிடையாது, நான் என் புருஷன் மேலே உண்மையான அன்பு பாசம் வச்சிருக்கிறது உண்மைதான், அதுக்காக தப்பு பண்ணது அவருன்றது தெரிஞ்சும் நான் வந்து ராகவ மன்னிப்பு கேட்க வச்சது தப்பு தான், அதனால தான் அபி வந்து கோபப்பட்டு இப்படி பேசினா, இதுல அபியோட தப்பு எதுவும் இல்லைன்றாங்க. அது எப்படி உன்னால மட்டும் இப்படி முடியுது, தப்பு அவங்க மேல இருக்குன்றது தெரிஞ்சும் நீ எதுக்காக அவங்கள விட்டு கொடுக்குறேன்றாங்க. உடனே நம்ம அஞ்சலி வந்து சொல்றாங்க சுந்தரி கிட்ட, அப்படியெல்லாம் கிடையாது, எனக்கே தப்புன்னு தெரியும் போது அதை வந்து அவ கேட்டதை அவ புருஷனை அவ விட்டு கொடுக்காம இருக்கா பாருங்க, அது எனக்கு சந்தோஷமா இருக்கு. என் காலத்துக்கு அப்புறம் பாட்டி அப்புறம் எல்லாருமே போனதுக்கு அப்புறம் நம்மளுடைய ராகவோட வாழ்க்கையை நினைச்சு நான் ரொம்பவே பயந்தேன். ஆனா இப்ப எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, என்னுடைய அபி வந்து என்னுடைய தம்பியை நல்லபடியா பார்த்துப்பா, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு சித்தின்னு சொல்லிட்டு சுந்தரி கிட்ட நம்மளுடைய அஞ்சலி பேசிட்டு இருக்காங்க. இதை ராகவ் கேட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. சுந்தரி ஒரு பக்கம் என்னடா இது, நம்ம ஒரு பக்கம் வந்து இவங்களுக்குள்ள சண்டையே வந்து மூட்டி விடலாம்னு நினைச்சா இவ என்ன அபிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாளேன்னு சொல்லிட்டு சுந்தரி வருத்தப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.